ஓ, எவ்வளவு அழகான ஹோட்டல்.
ஹோட்டல். அஃப், என்ன இது? பதிவு செய்யப்பட்ட இடத்தில் இருப்பவர் தூங்கிவிட்டாரா? நாமா சரியான ஹோட்டலுக்கு வந்தோமா? பெண்களே, உங்களுக்கு தோன்றுகிறதா இது ஏதோ ஒரு தவறாக இருக்குமோ? ஐயா, காலை வணக்கம்.
எங்களுக்கு தங்குமிடம் தேவை. சாத்தியமானால் சிறந்தவதாக இருக்கட்டும்.
அப்படியா?
நீங்கள்
பெண்களே, குடியேறலாம். அரே, இது எந்த கொடூரமான அற? ஹொஃப், இதுதான் நாமே கனவு கண்டதல்ல.
அடடா, பெண்கள் இருக்கும் போல இருக்கிறது.
அங்கே மிகவும் குப்பைகள் இருக்கின்றன. மோசமான நாற்றம். ஆவ், இது வேறு ஒன்றே, ஒரு சிலந்தி. கடவுள். சரி, என் பொறுமை இங்கே முடிவடைகிறது. பெண்களே, இப்போதே இதை சரி செய்கிறேன். இதோ பாருங்கள். அற்புதம்! என் பிடித்த நோட்புக், மேலும் ஒரு பேனா. அப்படியே நாம் சில விருப்பங்களை வரைபடம் போடலாம். ஹும் ஹும், அதுக்கு மற்றும் இங்கே கொஞ்சம் இறுதி தொடுதல். ஆமாம், வோலா, எங்கள் அறையின் திட்டம் தயார். எப்படி இருக்கிறது பெண்களா?
அப்படி நீல பழையத்துறைக்கு வேணாலாம் வந்துடுச்சு. இப்ப நாங்கள் வாயம் தரைய ஒழுங்கா புதுப்பிப்போம். போய் வா குப்பை, குப்பை விடைபெறு.
ஓ, எத்தனை ஆண்டுகளாக இங்கே சுத்தமாக இல்லை. இறுதியாக பெண்மணிகளே, அப்போதான். இப்போது எங்கள் அறை முழுக்க சுத்தமாக உள்ளது. என்ன இல்லாமல் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஹே, சோப்பி என்ன செய்கிறாள்?
அது விதைகளின் பை ஆகிறதா?
இருந்து என்ன வரும்?
எனக்கு நினைக்கிறது நாங்கள் சீக்கிரம் தெரிந்து கொள்வோம். நிச்சயமாக எல்லாம் ஒரே நேரத்தில் கிடையாது. இயற்கை அவசரத்தை விரும்பவில்லை.
கிழக்கு. ஆச்சரியம்! நீங்களும் அதை பார்க்கின்றீர்களா? அதிசய விதைகளிலிருந்து ஒரு அற்புதமான மரத்துடுப்பு வளர்ந்தது. ஆஹா, அற்புதம்! சரியான மந்திரம். சிறந்த வேலையை செய்துள்ளீர்கள் சோஃபி. அந்த நேரத்தில் மோனிகா சரி செய்ய வேண்டும் என்பதற்கு என் உந்து சக்திகளையும் வாசிகரத்தை கலந்துரையாடவும் செய்யவுள்ளார். வாவ், அது எப்படி சூப்பர்! ஆம், உங்க விரல்களில் இப்படிப்பட்ட ஒரு பயனுள்ள கருவி இருக்கும்போது எவ்வளவு வசதியாக இருக்கிறது.
தப்பான வேலை பெண்களே, நீங்கள் மிகச் சிறந்தது செய்தீர்கள்.
ஹோம் ஜெஸ் எங்கே போய்விட்டாள்? ஓ, அவள் அங்கே இருக்கிறாள். அவர்கள் குளியலறையை இங்கே கொண்டு வந்தார்களா?
அவள் குன்
இங்கே யாரோ ஒருவருக்கு நீரின் மீது தோன்றுகிறது. மிகவும் பிரியம். ஜெஸ், மற்ற பெண்களை பற்றி நீயும் நினைத்திருக்கலாம். அவர்கள் எப்படி இப்படி ஒரு நீர் பூங்காவில் வாழ முடியும்? ஹே, நான் மிகவும் சோர்ந்து விட்டேன். குளியலறை இத்தனை கடினமாக இருக்கும் என்று யாருக்கு தெரியும்?
சீக்கிரனாட்டி காணைட் வந்துவிட்டது.
வாவ், சோஃபி என்ன பண்றார்? ஆ, அது முக்கியமல்ல. இது ரொம்ப அழகா இருக்குது. இந்த சூழ்நிலையில் நமது மந்திரம் மட்டும் போதாது போல இருக்குது. நமக்கு வலிமை தேவைப்படும். வாவ், என்ன ஒரு சக்தி! சரி சோஃபி, நீங்க அருமையா பண்ணீங்க.
ஓ, வெறுமனே இதை விடுடா, அது அவ்வளவு முக்கியம் இல்ல. எனது ஃப்ரீ மருங்கள்.
பெண்களா?
புகைப்படங்கள் எடுக்கவா?
சரி.
மோங்கா துண்டு பொறுப்பு.
இதோ எனது ஒன்று.
Where's Pavadi Mark Kyle Virus?
இந்த கசிகசிந்த அழகான நிறத்தை பாருங்கள். சரி, ஓரும் நேரம் வந்துவிட்டது. என் உறங்கும்படி எப்படி அழகாக மாறுமோ என ஏற்கனவே நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆம், சரியே.
Uh, and right for the carriage the the cloud Nila.
கடலின் நிறமான நீலம். ஆமாம், என்ன ஒரு அழகு! ஏய், இது என்ன? பெயிண்ட் முடிந்து விட்டதா? இது கடினம். சரி, எனக்கு ஒரு யோசனை உண்டு. கண்ணீரை கட்டுப்படுத்துவது மிகச் சிறந்தது. சரி, இப்போது வேற விஷயம். நாம் தொடரலாம். ஆஹா, நான் தேர்ந்தெடுத்த இனிய நிறம் என்ன? இந்த நிறம் வானத்தின் நிறம் போல் இருக்கிறது. என்ன அழகு இது! உங்கள் மூச்சை எடுத்துச் செல்லும். ஆமாம், என் படுக்கை மிகவும் அவ்வபரிதமான மிகளவானதாக இருக்கும். ஆம், பெண்கள் பொறாமைப்படுவார்கள்.
டிங். ஆ, ஆம், நான் விரும்புவது போலவே. எப்படி என்றாலும் சிவப்பு ரங்கம் சிறந்தது. ஓ,
நல்லா நான் இன்னும் பல விஷயங்களை பண்ண வேண்டும்.
பேண்ட்? ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. பெண்களே, நீங்கள் எது செய்கிறீர்களோ அதை தொடருங்கள். ஆனால் நான் அதைத்தான் வேகமாக செய்வேன். அது முடிந்தது.
பொதுவாக பெண்கள் ஓவியம் முடித்துவிட்டனர் போல் தெரிகிறது. இந்த அழகான வண்ணங்களை பார்த்து மகிழுங்கள். என்ன அற்புதம்!
சில இருக்கு. ஓ ஆம், எனக்கு தெரியும் என்னவென்று.
ஓ, எவ்வளவு அற்புதமாக உள்ளது.
ஆனால் எனக்கு வேறு ஏதோ தேவையாக உள்ளது.
பசிக்கப்புறம் கம்பீரமா இருக்கு. இந்த நாசிரஸ் ஃபடோகோலை சிங்க சொல்ல செலவு இருக்கலாம். மீதமுள்ளது சில மிதப்பறைகள்.
அதுதான். ஓ,
ஜாஸ், நீ நல்லா இருக்கியா?
சமயம் முட்டாள் நெட். நான் எப்போதும் இதில் சிக்கிக் கொள்கிறேன்.
சரி, என் படுக்கையை அலங்கரிக்க நேரம் வந்துள்ளது. இப்படிதான், இதுவும் இப்படிதான். சூப்பர். ஆனால் அதில் தண்ணீர் இல்லாத போது குளியலறை என்ன பயன்? நன்றாக, இப்போது இது முற்றிலும் வேறு வேறு விஷயம். இந்த தருணத்தில் நான் வேண்டுவது மட்டும்தான் படுத்து ஓய்வு கொள்ள. இல்லை, இது நான் ஓய்வெடுக்க பின்பற்றும் சரியான இடமல்லவா? இன்னும் என்னையா நாள் முழுவதும் இங்கே கழிக்கலாம். ஜஸ், நீ இருக்க? ஹூம், எனக்காக என்ன சிறந்ததை உருவாக்கலாம்? ஓ, நான் ஒரு அற்புதமான யோசனையை கண்டுபிடித்தேன். அதனால் இதோ ஜாடு கட்டதற்கு நேரம் வந்துவிட்டது.
அது குளிர்ச்சியா இல்ல?
ஓயா, நான் மிக கிட்டத்தட்ட மறந்துவிட்டேன். பூம், அது மிகவும் சூடாக இருக்கும், அதனாலே சிறப்பாக இருக்கும். நான் நினைக்கிறேன் நாம் அதிகமாக தீ சேர்த்தால்தான் சிறப்பு. ஆம், இப்போது எனக்கு பாரோஸ் தேவை.
Down there, Sabarshio.
ஆ, அருமையாக இருக்கிறது. என் தலையணை தயாராக உள்ளது. எனக்கு பிடித்த கின்றி. இப்போது அதை முறையாக சூடானதை பார்ப்போம். என் தலையணை தயாராக இருக்கிறது. காதல் கனவு ஒன்று எழுச்சி பெறும் என்று நம்புகிறேன்.
ஆஹா,
ஹம், எனக்கு மேலும் எண்ணங்கள் உள்ளன. உண்மையில் சாமயம் இன்பமாயும் உள்ளது. எனக்கு பிடித்திருக்கிறது.
வலுவாக. ஆனால்
இரட்டை சூப்பர் குளிர். அந்ததை பாருங்கள், அவைகள் மிகவும் வசதியாக உள்ளன. இதோ இது வானவேல்ஸ்.
Three R Xian Wing Gurkin Number crack.
பெண்களே இங்க சிசி சேஞ்ச் ஆக இருக்கிறேன். சோஃபி என்ன பண்ற?
வாவ், அந்த சாறு நிறைந்த மற்றும் கனிந்த திராட்சைகள். ஆம், இப்போது ஒரு சிறிய தேவையான சிற்றுண்டியை ஏற்பாடு செய்வது மிகவும் பயனுள்ளது. ஓ, என்ன அழகான பட்டாம்பூச்சி! இப்பாட முடிந்தது.
அப்ளாஸ்ட் ஒரு புதிய எண்ணத்தை அவளிடம் கிசுகிசுத்தான்.
வாவ் சோபி,
இயற்கையில் அழகான காலை ஒன்றைக் காட்டிலும் மேம்பட்டது.
அவ்வா, என்ன மங்கையுள்ள சுவையான திராட்சை! சோஃபி, உன் மீது எல்லோரும் பொறாமைப்பட்டிருக்கிறோம்.
எதுவும் இல்லை.
இது என்ன என்ன ஜாஸ்?
அது ஸ்பெயின் இருந்தது சுவாரஸ்யமானதை தேடும் போல் இருக்கிறது. இது எவ்வளவு அருமையாக இருக்கிறது. ஹம் நட்சத்திர மீன்கள் மற்றும் ஷெல்களுக்கு இங்கே ஒரு முழு பொக்கிஷத்திற்குரியவை இருக்கின்றன. வீட்டின் குளியலறைக்கு நேராக கடலில் மூழ்குவதற்கு பயனுள்ளதாக இருக்கிறது. நட்சத்திர மீன்கள் மற்றும் ஷெல்கள் எவ்வளவு அற்புதமாக பொருத்தமாக இருக்கிறதென்று பாருங்கள்.
உள் பகுதிக்கு. வாவ், எனக்கு இது மிகவும் பிடித்திருக்கிறது.
இப்ப மேஜிக் பண்ணிட்டான் சூனரே. அது ஃபர்ம. ஓ ஆம், சரியா. வாவ், நீங்களும் அதை பார்த்தீர்களா? இது மூன்று மீன் வகை தண்டல் செட்டை தானா? வாவ், உனக்கு ஏன் இது தேவை ஜெஸ்? ஓ, எனக்கு புரிந்தது. மூன்று மீன் வகை தண்டல் செட்டை ஆழ்மனதில் அழகாக இருக்கும், மிகச்சிறந்த ஒளியை தரும். ஓ ஆமாம், இப்போது என்னோட இடம் மிக வசதியாக இருக்கிறது.
மோனிகா இருப்பது போல் இருக்கிறது.
பொதுமதைக்கும் ஏதாவது செய்யுள்ளது என்று தெரிகிறது. எஸ் எஸ் ஒமொலிபி.
என்னுடைய அறைக்கு பகுதியை நான் பாதிக்க மாட்டேன். ஆர்ட்ரீஸ்
மிகவும் ஸ்டைலிஷ்.
ஆர்ப்பாட்டம்.
ஓ, கிரேஸ் அங்கு என்ன செய்கிறாள்? அவள் வந்து
நான் ஏதோ தேரண்டி புரிந்தேன். ஓ, மின்னல் அல்லவா? ஆமாம், கிரேஸ் அவளது அறையை அது கொண்டு அலங்கரிக்க விரும்புகிறாள். அருமை, மிகவும் உள்ளங்கையில் தாக்குவது போன்றது. என்னை சுற்றி நான் உருவாக்கிய அளவுக்கு இல்லை, ஆனால் நான் அதை உயர்த்தினேன் என்பது உண்மையாக இருக்கும். என் மூளை எனக்கு பெரிய அளவில் கடலின் நினைவுகளை தருகிறது. அற்புதம், எவ்வளவு சிறப்பாக உள்ளது. இது மேல் இடமே இல்லை.
சீஸ் அனுல் செய்வதற்கு.
என்னுடைய பரதீசம் உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? இது அற்புதமாக இல்லையா? இங்கு எல்லாமே மிகச்சிறப்பாகவும் வெளிச்சமாகவும் இருக்கின்றன.
மாலை வணக்கம். நீங்கள் உங்கள் அப்படியா? இங்கே என்ன நடந்தது? உங்களால் ஏதும் பூசணங்களாக இருந்தீர்களா?
ஓ ஓ ஓ இல்லை.
நாங்கள் மந்திரவாதிகள் கிடையாது, மயக்கும் கலைஞர்கள். நீங்கள் அங்கே ஏதோ கொண்டு வந்திருப்பதாக தெரிகிறது. ஏதோ போல இருக்கிறது. பெண்களா? ஆம்.
ஆ சோ இப்படியே வைண்ட் ஃபயர். ஆ, ருசியா இருக்குது. ஓ, நான் தாத்துக்கா கொடுக்குறேன்.
ஓ, எனக்கும் கொஞ்சம் வேண்டும். நான் இதனை பிடித்து விட்டேன்.
அது என்ன அர்த்தம்? அம்மா, என்னை வீட்டுக்கு கூட்டிச் செல்லுங்கள்.
ஆ ஆ
Ball.
பகிரவும் பொழுதுபோக்கமாக.
இது மைட் நேரத்துடைய ஹட்டின் employer.